ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு பயங்கரமாக வந்து என்ட்ரியாக வந்துகிட்டே இருக்காங்க. ஸோ ரவீந்தர் முத வந்தார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காலையிலே வந்து சுனிதாவும் வர்ஷினியும் வந்தாங்க. அதுக்கடுத்து இப்போ ரவீந்தருக்கு அப்புறம் ரியா வந்துட்டாங்க. ஸோ ரியாவுக்கு அப்புறம் தர்ஷா குப்தா வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இன்னும் வரல. ரியா வரைக்கும் இப்போதைக்கு வந்திருக்காங்க. ஸோ இனிமேல் தர்ஷா குப்தா, அர்ணவ், அப்புறம் சாச்சனா. ஸோ எல்லாரும் வந்து வந்துட்டாங்க. சிவகுமார் வந்துட்டாருன்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். எல்லாரும் உள்ளே வந்துட்டாங்கன்னு அர்த்தம். ஸோ இன்னும் 2 பேர் தான் பெண்டிங், சாச்சனாவும் சிவகுமாரும். அப்புறம் தர்ஷா இந்த ப்ரொமோலே தெரியும், நீங்கள் பார்த்துருப்பீங்க, வந்துட்டாங்க. அர்ணவ் வந்துட்டார். ஸோ பெண்டிங் வந்து சாச்சனாவும் சிவகுமாரும் இன்றைக்கி வந்துட்டாங்கன்னா ஃபுல் ஹவுஸு. ஸோ இனிமேல் அவங்க டாஸ்க் ஆடுவாங்களா இல்லை என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. அதை நினச்சாலே ஒரு பக்கம் பயமாக தான் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? இப்போ உள்ளே வந்த ரவீந்தர் என்ன செய்கிறார் அப்படிங்கிறது தான் மெயினான ஒரு பாயிண்ட்டு. அதுதான் வந்து பேசப்படும் அப்படிங்கிறது தான். ஏன்னா உள்ளே வந்தவுடனே எல்லாத்தையும் வந்து கட்டி பிடிக்கிறாரு. அவருடைய உருவத்துக்கு முத்துக்குமரன் வந்து ரொம்ப சின்னதாக போயிட்டாப்புல. ஸோ கட்டி பிடிச்சிட்டு நல்லா இருக்கீங்க, எல்லாம் செம்மையாக விளாட்றீங்க கேமு. வெளியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீசன் தான் என் பெஸ்ட்டு அப்படின்ற மாதிரி நான் சொல்லுவேன். ஏன்னா நான் வந்த சீசனு நானே விட்டு கொடுத்தா எப்படி அப்படின்ற மாதிரி பயங்கரமாக வந்து கர்ஜிக்கிறாரு. அப்புறம் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து பேசும் பொழுது நமக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. என்னடா இது, ரவீந்தர் இவ்வளோ தூரம் அனலைஸ் பண்ணி வச்சுருக்காரா அப்படின்ற மாதிரியான ஒரு பாயிண்ட் தான். பட் ரவீந்தர் மேலே என்ன ஒரு குற்றச்சாட்டு அப்படின்னா, நல்லா வந்து உருட்டிட்டார். ஆக்சுவலாக பாசிட்டிவ் சொல்கிறேன் அப்படின்ற பேரில் தலையில் வந்து 5 கிலோ ஐஸை தூக்கி எல்லா கண்டஸ்டன்ஸுக்கும் வச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி வச்சிட்டார். ஏன்னா பிபி டீம் வந்து ரொம்ப காஷியஸாக சொல்லியிருப்பாங்க ரவீந்தர் அவர்கள்கிட்ட, நீங்கள் போய் நெகட்டிவாக கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லவே கூடாது, முழுக்க முழுக்க பாசிட்டிவ் தான் சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க போல தெரியுது. அதனாலே அவர் அந்த நிர்பந்தத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவர் முழுக்க முழுக்க எல்லா கண்டஸ்டன்ஸை பற்றியும் பாசிட்டிவும் நெகட்டிவ் பேசாமல் இருந்தாங்க. பட் காலைல சுனிதா வந்து பார்த்தீங்கன்னா நறுக்கு நறுக்குன்னு எல்லாத்தையும் கேட்டு விட்டாங்க. பாசிட்டிவும் சரி நெகட்டிவும் சரி குத்தி விட்டு போயிட்டாங்க. சரியா? ஆனால் தீபக் வந்து ஜென்டிலாக விளாட்றாரு அப்படின்ற மாதிரி காலைல சொன்னாங்க. முத்து வந்து அவனுடைய வீக்னஸ் சொன்னாங்க. தீபக் வந்து நீங்கள் கொஞ்சம் உடஞ்சிடுறீங்க அப்படின்ற மாதிரி எல்லாருக்கும் கலந்து சொன்னாங்க. ஆனால் ஏன் ரவீந்திர பிளாக் பண்ணாங்க பிக்பாஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து உங்களுக்கே தெரியும், பிக் பாஸு பிளான் பண்ணி ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுவாங்க. ஏன்னா இவர் ரிவ்யூவர் உள்ளே போயிட்டு நான் வந்து இப்படி அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் வந்து சொல்லிட்டாருன்னா அவருடைய பாயிண்ட்ஸ்லேருந்து நிறைய பேர் இன்புட்ஸ் எடுத்துப்பாங்க. அதனாலேயே இவர் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போய் பாசிட்டிவ் மட்டும் சொல்லுங்கன்ட்டார். ஸோ ஒவ்வொருத்தவங்களை பற்றியும் பாசிட்டிவ் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. அது பார்க்கும்பொழுது நமக்கே வந்து டேய் வேறு லெவல் பண்ணுறாருப்பா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சரி, மெயினாக அப்படி என்ன சொன்னாருன்னு பார்த்தீங்கன்னா, உள்ளே போனவுடனே நம்ம தீபக் பார்த்து பேசுகிறார். இந்த சீசன் பயங்கர ஹிட்டு, எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு, பயங்கர சீசன், எந்த சீசன் வந்தாலும் இந்த சீசன் மாதிரி வராது, எல்லாரும் ஹீரோ ஆகிருக்கீங்க, பயங்கரம் அப்படி இப்படின்றார்ல. ஆனால் நிதர்சனம் வந்து இந்த சீசன் ஒன்றுமே இல்லை, டிஆர்பியில் அவுட் அப்படிங்கிறது அவருக்கே தெரியும். அப்படி வந்து ஏன் மிகைப்படுத்தி பேசுகிறார் அப்படின்னா, எல்லாம் பாசிட்டிவாக பேச சொல்லியிருக்காங்க பிக்பாஸ் டீம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டும். அடுத்து தீபக். தீபக் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே உங்களை பார்த்து எல்லா தாய்மார்கள் பொறாமப்படுறாங்க. போய் சமைக்கிறதுக்கு எல்லாமே நீங்கள் பண்ணிட்டீங்க, ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு அப்படின்னா எங்களுக்கு தீபக் மாதிரி தான் ஒரு ஹஸ்பண்ட் வேணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. தீபக் நீங்கள் ஒரு ஹீரோ தான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர பில்டப் தீபக். அதாவது வெளியே வந்து அவ்வளோ ஆர்கானிக்காக நீங்கள் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கீங்க, உங்களுடைய ஃபேன் ஃபாலோயிங் வந்து கடல் அளவு இருக்குது, நீங்கள் தான் இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அடித்து தூக்கிறீங்க. தீபக் வந்து இப்படி தான் இருக்கான்ற என்னோட டைமென்ஷனை வந்து உடச்சிட்டிங்க. முத்துக்குமரன் கூட நீங்கள் நான் போய் நான் முத்துக்குமரன் மாதிரி இருக்கணும்னு ஆசைப்பட்டேன் உங்ககிட்ட, ஆனால் அதெல்லாம் வந்து எனக்கு கிடைக்கவே இல்லை. கடைசி தும்சம் பண்ணி முத்துக்குமரன் கிட்ட நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருந்து இந்த கேமையும் வந்து பயங்கரமாக விளையாண்டு ரசித்து குடிச்சிட்டிங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்படி என்ன குடிச்சார் அப்படிங்கிறது தெரில. தீபக் பொறுத்த வரைக்கும் அவர் இயல்பாக இருந்தார், ஜென்டிலாக விளையாண்டார். மற்றபடி சேஃப் கேம் தான் அவர் நிறைய இடத்துல விளையாண்டுருக்காரு. என்னை பொறுத்தவரைக்கும் ஒரு காஸ்ட்லியான மிக்சர் அப்படின்ற மாதிரி சொல்லுவார்னு நினச்சேன். பட் அது சொல்லலை, that's okay. But இருந்தாலும் தீபக் அவர்கள் பிஆர் வைக்காம வந்து இந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டு இந்த கேம் வந்து ரியாலிட்டி கேம், அந்த ரியாலிட்டியை காட்டாதனால தீபக் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து என்ன சொல்கிறது, அவர் வந்து அடாப்ட் பண்ணி மாற்றிக்கிட்டார். அவருடைய ரியாலிட்டியை கொஞ்சம் மறைச்சி வச்சுக்கிட்டு நல்லவனாக ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டார் அப்படின்றத தான் நம்ம சொல்லணும். ஏன்னா நிறைய இடங்களில் அவருடைய ஈவில் வந்து வெளியே வந்துச்சு. பட் இருந்தாலும் அதை வந்து அப்படியே கன்சோல் பண்ணி வந்துட்டார். அதுவும் ஒரு திறமை தான். பட் அதை வச்சு ஒரு கப்புக்கு போக முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை. ஒரு டாப் 5 வரைக்கும் போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கலாம். நெகட்டிவ் சொல்லக்கூடாதுன்னு சொன்னதால நான் சொல்கிறேன். ஓகே, இது அவர் சொல்லலை. அடுத்து விஷால், உன்னை போய் என்ன டைமாக சொன்னது நான் வீட்டில் செருப்படி தான் வாங்கினேன், ஆனால் நீ என்டர்டைன் பண்ணுற பாரு ஒன்று, பெண்களை வைத்து மையப்படுத்தி காய் நகர்த்தி ஒரு விஷயம் பண்ணுறல வேறு மாதிரி, அந்த மக்கள்கிட்ட பயங்கரமாக ரீச் ஆயிருக்கு. ஆமாம் ஆமாம், காரி துப்புற அளவுக்கு ரீச் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி நான் நினச்சிட்டு இருந்தேன். விஷாலுக்கு பயங்கரமான அடி சொம்பு அடிச்சுட்டு நீ வந்து கண்டிப்பாக சொல்கிறேன் உன்னை வச்சு நான் படம் பண்ணுவேன், அப்படி இல்லையா படம் பண்ணவங்களாம் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறேன், ஏன்னா அந்த அளவுக்கு நீ வந்து பெண்கள் மத்தியில் கொடி கட்டி பறக்கிற அப்படின்ட்டார். ரைட்டு குமாரா, தமிழ் விட்டுறாத குமாரா, தமிழில் வந்து நீ வந்து உனக்கு பெருமை கிடையாது, தமிழுக்கு தான் நீ இருந்தது பெருமை அப்படின்ற மாதிரி சொல்லி முழுக்க முழுக்க ஒரு 15 கிலோ ஐஸ் கட்டி தூக்கி வச்சிட்டார். முத்துக்குமார் சார் அதெல்லாம் சொல்லாதீங்க அப்படின்றான். இப்படி தான் நான் நல்லா விளையாடுறடா, சூப்பராக விளையாட, விட்டுறாத, அவ்வளோதான். அடுத்து பவித்ரா, லேடி பீஸ்ட், பயங்கரமாக டாஸ்க்லாம் பண்ணுறீங்க, உங்களை மாதிரிலாம் யாரும் ஆட முடியாது, இறங்கி ஆடுறீங்க, பட் நிறைய இடத்துல ரியலாக இருந்திருக்கீங்க, நேச்சுரலாக இருந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி பவித்ரா. சவுண்டுக்கு இது வெளியே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து ரெடியாக இருக்காங்க ரவீந்திரா அடிக்கிறதுக்கு. ட்விட்டர் எடுத்து மவனை இவளை போட்டு மவனை செய்யட்டுமே நான் வந்து வச்சு செய்கிறேன்ட்டு. அதான் ரவீந்திர உள்ளே போயிட்டு, சௌந்தர்யா நீ ஒரு மாமா மன்னி, நீ ஒரு புறம்போக்கு, நீ ஒரு முடிச்சோக்கி அப்படின்ற மாதிரி இந்த இதில் சொல்லுவாங்கல்ல வடிவேல் காமெடியில், அந்த மாதிரி வந்து பில்டப்லாம் பயங்கரமாக கொடுத்து, நீ ஒன்றுமே பண்ணலனாலும் எல்லாரும் கஷ்டப்பட்டு விளையாடுற விளையாட்டு நீ ஒன்றுமே பண்ணாமல் விளையாண்டு போயிடுற அப்படின்ற மாதிரி வந்து கொஞ்சம் வஞ்ச புகழ்ச்சி மாதிரி பேசினார். பட் ஆனால் ஓவராக சொம்பு தூக்கிட்டார். நீ தான் சிண்ட்ரல்லா ஆஃப் பிக்பாஸ் 8 ஆ சூச்சுன்ட்டு. அடுத்து ஜாக்லின் தங்க பிள்ளை, நீங்கள் தான் வந்து பயங்கரமான பிளேயர், நாமினேஷன்ஸில் தொடர்ந்து இந்தியாவிலே நீ தான் வந்து பெரிய பருப்பு அப்படின்ற மாதிரி, உறுப்பு பருப்பு கெடுக்க வந்த கருப்பு பருப்புடா நான் அப்படின்ற மாதிரி டைலாக்லாம் பேசுவாங்களா, அந்த மாதிரி ஜாக்லின் நல்ல ஒரு இதுதான். பட் அவங்க டிசர்வ்டு தானே, அவங்க எல்லா கேமும் அப்படி தான் வந்து விளையாடுறாங்க. கடைசி வரைக்கும் வந்து ஒருத்தவங்க நின்று நாமினேஷன்ஸில் வைக்கிறது அப்படிங்கிறது பெரிய விஷயம். ஸோ அதை நம்ம கண்டிப்பாக பாராட்டி தான் ஆக வேண்டும். ஸோ ஜாக்லினுக்கு அவர் சொன்னது, ஆனால் அவரும் பயங்கர எக்ஸ்பெக்ட் பண்ணார். அதாவது ஒரு சாதாரண சொல்ல வேண்டிய விஷயத்த பயங்கர பில்டப்பில் சொன்னால் எப்படி இருக்கும், நீங்கள் தான் வந்து பயங்கரமான பிளேயரு, நான் வெளியே வந்து கூட உங்க கூட ஆட வர விரும்புகிறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாரு. குமரன் சொல்லியாச்சு. அருண் வந்து நல்லவன்டா நீ, ஒரே வார்த்தை, நீ நல்லவன், முடிஞ்சு. ரயான் நீ ஒன்றை மாதிரி நான் அனலைசரை பார்த்ததே இல்லைடா, அந்த அளவுக்கு சூப்பராக அனலைஸ் பண்ணுற, உன்னுடைய கேமே வேறு லெவலில் இருக்குது அப்படின்ற மாதிரி அவருக்கு வந்து ஒரு பாராட்டு. ஆக மொத்தம் நெகட்டிவ் சொல்லாதனால ரவீந்தர் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் ஹோல்ட் டவுன் ஆகிட்டார். இது ஒன்று நடந்துச்சு. இது ரவீந்தர் போர்ஷன். விட்ராதரா குமரா, அதுதான் வந்து மெயினான ஒரு point of view. So Kumaran வந்து இனிமேல் வாங்கடா பாப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு இதில் இருக்கார். அடுத்து ரொம்ப முக்கியமான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா, அர்ணவ் உள்ளே வந்தார்ல, உள்ளே வந்து ஒவ்வொருத்தனையும் வந்து ஜெஃப் எங்கடா, ஜெஃப் எங்கடா, ஜெஃப் எங்கடா, அவன்கிட்ட கேட்க மாட்டீங்களா, டேய் அவன் இல்லைடா வெளியே போயிட்டான்டா அப்படின்ற மாதிரி ஒருத்தனும் சொல்லலை, எல்லாம் கேட்டுட்டு இருந்தார். அப்புறம் வந்து எல்லாரும் வந்து வெளுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அருண் மட்டும்தான் வரல, வந்தார், ஆனால் உட்கார வச்சிட்டாங்க போல தெரியுது. ப்ரொமோவில் அப்படி தான் தெரியுது, இல்லை ஏஞ்ச மாதிரி தெரியுது, உட்காந்த மாதிரி தெரியுது. முத்து தான் இந்த மாதிரி பேனர்ஸ் எல்லாம் பேசாதீங்கன்றான். ஜாக்லின் இந்த மாதிரி பேசாதீங்க, உங்களுக்கு வருத்தங்கள் இருக்கும் ஓகே அப்படின்றாங்க. தீபக் யோ இந்த ஏரியாவில் எவனும் பேசுனீங்க இந்த மாதிரி அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி அவர் வேறு வரைஞ்சி கட்டுறாரு. இவன் வந்து கண்ணை வச்சு சுட்டுக்கிட்டே வரான். ஸோ என்னென்ன பண்ண போகிறான்னு தெரில. பயங்கர ஒரு உத்வேகத்துடன் நம்ம களமிறங்கியிருக்கான் நம்ம அர்ணவ். ஸோ அர்ணவுடைய பங்களிப்பு என்னவாக இருக்கும்னு சொல்லிட்டு அடுத்த ப்ரொமோவில் வரும். ஸோ வந்துட்டா என்ன கண்டென்ட் நான் பண்ணுறேன். ஓகே, அடுத்து நம்ம ரியா வந்தாங்கல்ல, ரியா வந்துட்டு கேம் ஓவர்னு சொல்லிட்டு நம்ம விஷால்கிட்ட கொடுத்துட்டாங்க. அன்ஷி போனதுலேருந்து கேம் ஓவர் அப்படின்ட்டு. நான் தர்சிகா சொன்னால் அன்சிகா சொன்னால் அன்சிகா போனதுலேருந்து படுத்துட்டேன் அப்படின்ட்டாங்க. அடுத்து முத்துக்குமரனுக்கு ஒரு மெடல் வந்து அங்கே முத்துக்குமரன் வந்து ரியா கொடுத்தாரு, ஸ்கூல் டாஸ்க் அப்போ யாரும் கொடுக்கலன்ட்டு வெளியே போகும்போது. அப்போ அந்த மெடலை வந்து நீங்கள் இதை வந்து உங்களுக்கு தான் தரேன், நீங்கள் உடஞ்சிங்கள வெளியே போய் யான்னு கத்துனீங்கல்ல, அது எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருந்தது, அப்படி கத்தாதீங்க, நீங்கள் உடையக்கூடாது, முத்துக்குமரன் என்றைக்குமே உடையக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ அவ்வளோதாங்க, இதுதான் நடக்குது. மற்றபடி அங்கங்கே பேசிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஓகே, உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.